www.thehindu.com. இது வந்து ஹிந்து நியூஸ் பேப்பர் சம்மந்தமான ஆர்டிகல்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க. அது வந்து எனக்கு கம்பர் வந்து ரொம்ப பிடிக்கும். கம்பரோட வந்து கம்ப ராமாயணம் ரொம்ப பிடிக்கும். கம்பரோட கவிதைகள் வந்து அந்த கவிதை நயம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவரை வந்து வாழ்த்தி ஒரு பழமொழி சொல்கிற மாதிரி, கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னா என்னென்னா, கட்டுத்தறிங்கிறது அந்த காலத்தில் வீடு வீட்டுக்கு எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பாங்க. அதில் சேலை நெஞ்சு நூல் வச்சு சேலை நெஞ்சு தான் வீடு சேலை கட்டுவாங்க. அப்படி எல்லார் வீட்லேயும் கட்டுத்தறி இருக்கும்போது கம்பன் வீட்டு கட்டுத்தறி மட்டும் கவி பாடுமா. ஏன்னா அவ்வளவு தூரத்துக்கு அவரோட கவிதை எழுதுகிற நயம் வந்து அந்த கட்டுத்தறி கூட வந்து ப்ராக்டிஸ் ஆகிரும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு வேர்டு, கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படிங்கிற வேர்ட்ஸ் மீனிங். அதனால் எனக்கு வந்து கம்பனோட கம்பராமாயணம் அந்த வாசிக்க ரொம்ப பிடிக்கும். அது அது அதனால் கம்பன் சம்மந்தமாக இந்த ஹிந்து நியூஸ் பேப்பரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹிந்து நியூஸ் பேப்பரில் பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். Focus on Kamban, poet extraordinary. A few months ago, when the theme song authored by Tamil Nadu Chief Minister M. Karunanidhi for the World Classical Tamil Conference to be held in Coimbatore in June was made public, a courtesy arose in certain circle over the fact that the song did not have any mention of Tamil poet Kamban or his work, Kamba Ramayanam. Scholars including Indra Parthasarathy had argued why Kamban, அதாவது அவுட்டுங்கிறது ஜி சேர்ந்துருக்கு, ஜிஹெச் சேர்ந்துருக்கு. அதில் ப்ரொனவுன்சியேஷன் எனக்கு சரியாக தெரியல. கம்பன் ஆக்ட் To be mentioned. கம்பனை பற்றியும் பேசியிருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. இவ்வளோ டீட்டெயில்ஸ் தான் இதில் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் எனக்கு ஹிந்து நியூஸ் பேப்பரில் வந்து நான் எல்லா நியூஸ் பேப்பரை விட ஹிந்து நியூஸ் பேப்பர் படிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் இதை வந்து நான் ரீட் பண்ணி காமிச்சேன். விக்கிபீடியாவும் எனக்கு வாசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து விக்கிபீடியாவில் வந்து எல்லா விதமான விஷயங்களுக்கும் திங்ஸ் என்னென்ன கருத்துக்கள்லாம் போட்டிருக்காங்க, எதை எதை பற்றி போட்டிருக்காங்களோ எல்லா மேட்டர் ஆஃப் ஃபேக்ட், அதாவது எல்லா விஷயங்களை பற்றி பேசும்போது சில இதுக்கு லாங்குவேஜ் இருக்கும், சில இதுக்கு தமிழ் லாங்குவேஜ் இருக்காது. சில குறிப்பிட்ட ஒரு சில லாங்குவேஜில் மட்டும் டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டிருப்பாங்க. இது கம்பராமாயணத்தில் வந்து தமிழில் அப்படி போட்டிருக்கு. Okay, I want to read Kambaramayanam. Kambaramayanam எனும் நூல் கம்பரால் இயற்றப்பட்ட தமிழ் நூலாகும். இந்நூல் இந்து சமய இதிகாசங்கள் இரண்டினுள் ஒன்றான இராமாயணத்தின் மூலமாகக் கொண்டு இயற்றப்பட்டதாகும். இராமாவதாரம் என்ற பெயரில் கம்பரால் இயற்றப்பட்ட கம்பராமாயணம் ஒரு வழி நூலாகும். வெவ்வேறு நூல்களிலும் பல வேறுபாடுகள் உண்டு. இது வடமொழியில் வால்மீகி என்பவரால் இயற்றிய கம்பராமாயணத்தைத் தழுவி எழுதப்பட்ட நூல் ஆகும். இது ஒரு வழி நூலாகவே இருந்தாலும் கம்பர் தனக்கே உரித்தான பாணியில் தன் புலமையை வெளிக்காட்ட தமிழ் மொழியில் இயற்றியுள்ளார். வடமொழி கலவாத தூய தமிழ்ச் சொற்களைத் தனது நூலில் கையாண்டதால் கம்பர் தொல்காப்பிய நெறி நின்றவர் என்று புகழப்படுகிறார். வடசொல் கிளவி வட எழுத்தோடு புணர்ந்து சொல்லாகுமே. தொல்காப்பியம் இது வந்து எதில் எந்த இதில் அது இருக்குது, அப்பப்போ லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ளூ கலரில் இருக்கிறத கிளிக் பண்ணோம்னா அது சம்மந்தமாக இன்னும் நிறையா டீட்டெயில் காட்டும். அந்த வேர்ட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் நிறையா காட்டும் விக்கிபீடியாவில். கம்பராமாயணம் பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், கந்தர காண்டம், சுந்தர காண்டம். கண்ணு வந்து கிளியராக தெரியல, கண்ணில் தண்ணியாக நிற்கிது.
யுத்த காண்டம் எனும் 6 காண்டங்களையும் 118 பாடல்களையும் உடையது. இதில் 10,589 பாடல்கள் உள்ளன. 10,589 பாடல்கள் உள்ளன. காண்டம் என்பது பெரும் பிரிவினையும் படலம் என்பது அதன் உட்பிரிவினையும் குறிக்கும். ஏழாம் காண்டமாகிய உத்தர காண்டம் எனும் பகுதியை கம்பரின் சம காலத்தவராகிய ஒட்டக்கூத்தர் இயற்றினார் என்பர். தமிழிலக்கியத்தில் காப்பிய வளர்ச்சி கம்பரின் காலத்தில் 12ஆம் நூற்றாண்டு உச்ச நிலையினை அடைந்தது என்பர். இந்நூலின் சிறப்பு கருதியும் திருக்குறளின் பெருமை கருதியும் இவ்விரு நூல்களையும் தமிழுக்கு கதி கம்பராமாயணம் திருக்குறள் என்பர். கம்பரின் இராமாயணத்தை கம்ப நாடகம் எனவும் கம்பச் சித்திரம் எனவும் கற்றறிந்த அறிஞர் பெருமக்கள் அழைப்பதுண்டு. கம்பரின் யாப்பு வண்ணங்கள் நூல் நெடுகிலும் பின்னி மிளிர்கின்றன. வரமிகு கம்பன் சொன்ன வண்ணமும் 96. யாப்பு வண்ணங்களின் எண்ணிக்கை 96 என்றொரு கணக்கீடும் உண்டு. அதாவது இதில் வர்ற யாப்பு இலக்கணம், எத்தனை இலக்கணம் இருக்குது யாப்பு இலக்கணம் அப்படிங்கிறது 96 வகையான இலக்கணம் இருக்குது அந்த மாதிரி சொல்கிறாங்க. கம்பராமாயணம் பெருங்காப்பியத்திற்குரிய இலக்கணங்களை முழுமையாக பெற்றது. அணி, பொருள், நடை ஆகியவற்றால் சிறந்து விளங்குவது. சொற்சுவையும் பொருட்சுவையும் கொண்டு தமிழ் பண்பாடோடு இயைந்து விளங்குவது. வேற என்னெல்லாம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு ஒரு ரிவ்யூ மட்டும் பார்த்துக்கலாம். பெயர், காப்பிய காலம், தொன்மங்கள், தொன்மங்கள்னா பழைய விஷயங்கள், அரங்கேற்றம், அது எப்படி வந்து சபையில் எல்லாரும் முன்னாடியும் பாடி காட்டினாங்க, அமைப்பு, அதில் என்னென்ன காண்டங்கள்லாம் இருக்குது, எத்தனை இருக்குது, பாலகாண்டம், ஒவ்வொரு காண்டத்தை பற்றி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க.